நிஷாவின் பிறந்த நாளன்று அலுவலகம் செவ்வாய்க்கிழமை முழுவதும். நிஷாவின் பிறந்த நாளன்று அவள் மிகவும் உற்சாகத்துடனும் தன் சுட்டித்தனத்தின் உச்சத்திலும் இருந்தாள். விமல் காலையிலிருந்து நிஷாவுக்கு பரிசுகள் கொடுத்து ரொமான்டிக்காக பேசிக் கொண்டிருந்தார். நிஷா விமலை நோக்கி ஒரு பெரிய சவாலை வைத்தாள். நிஷா, ஹே பேபி, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். இந்த ஒரு நாள் முழுவதும் நீங்க என் கூட சுட்டித்தனமா இருக்கணும். நீங்க என்னோட சீரியஸ் பாஸ் கேரக்டரை விட்டுட்டு என் சுட்டி வைஃப் கேரக்டரை எடுக்கணும். உங்களால முடியுமா? விமல், நிஷா, என்ன சவால் இது? நான் எப்படி சுட்டித்தனமா இருப்பேன்? எனக்கு அதுக்கு வழியே தெரியாதே. நிஷா, ஆமாம் பேபி, நான் சொல்றது தான் சவால். இந்த ஆஃபீஸில் என் ஸ்டைலில் நீங்க பேபின்னு கூப்பிட்டால் எல்லாரும் சிரிக்க மாட்டாங்களா? நீங்க என் கூட சண்டையிடக்கூடாது. இதை செய்யலைன்னா நான் உங்களுக்கு நோ ரொமான்ஸ சொல்லிடுவேன் என்று மிரட்டினாள். விமல் நிஷாவின் அந்த கலகலப்பான மிரட்டலுக்கு பயந்து சவாலை ஏற்றுக்கொண்டார். விமல், சரி சுட்டி, உன் பிறந்த நாளுக்காக நான் இன்னைக்கு உன் பேபியாகவும் சுட்டியாகவும் இருக்கிறேன். ஆஃபீஸில் என்ன ஆனாலும் சரி, நான் உன் சவாலை ஏத்துக்கிறேன். அலுவலகம் ஆரம்பித்தது. விமல் தன் மேஜையில் எப்போதும் போல ஃபார்மலாக அமர்ந்திருந்தார். நிஷா தன் வேலையில் அமர்ந்திருந்தாள். விமல் நிஷாவை பார்த்தார். அவள் அவர் சுட்டித்தனமா செயல்படாததைக் கண்டு கோபப்படுவது போல பாவனை செய்தாள். விமல் சத்தம் போடாமல் தன் மேஜையிலிருந்த பேப்பரில் ஒரு சிறிய படத்தை கிறுக்கினார். அது ஒரு கார்ட்டூன் படம். அதில் ஒரு குட்டி பையன் சிரித்து கொண்டிருப்பது போல இருந்தது. விமல் அந்த பேப்பரை மடித்து ஒரு பேப்பர் விமானமாக மாற்றி நிஷாவின் மேஜை நோக்கி எறிந்தார். நிஷாவுக்கு சிரிப்பு வந்தது. அவள் விமானத்தை பிரித்து பார்த்தாள். கீழே, என்னோட சுட்டித்தனம் இவ்வளவுதான், ஹாப்பி பர்த்டே டார்லிங் என்று எழுதியிருந்தது. நிஷா விமலின் கேபினை நோக்கி வேகமாக வந்தாள். நிஷா, ஐயையோ பேபி, நீங்க பேப்பர் விமானம் விடுறீங்களா? நீங்க தான் பெரிய சுட்டி, எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா அடுத்த சவால், கான்டீன்ல கவினிடம் நீங்க ரொமான்டிக்கா பேசணும். விமல், நிஷா மற்றும் கவின் ஆகியோர் மதிய உணவுக்காக காண்டீனுக்கு சென்றனர். கவின் விமலின் அமைதியான முகத்தை பார்த்து சிரித்தான். கவின், டேய் விமல், என்னடா ஆச்சு உனக்கு? உன் பொண்டாட்டி பிறந்த நாள் சவாலை நீ ஏத்துக்கலையா? முகமே சோகமா இருக்குடா. விமல் தன் சீரியஸ் முகத்தை கஷ்டப்பட்டு சிரிப்பாக மாற்றினார். அவர் நிஷாவைப் போலவே கவினின் கையை பிடித்துக்கொண்டு செல்லமாக கேட்டார். விமல் நிஷாவின் டோனில், ஹேய் கவின், என் மேலே உனக்கு எவ்வளவு பாசம் இருக்கு? நான் எவ்வளவு க்யூட்டாக இருக்கேன் தெரியுமா? என் மேலே நீ ஏன் இன்னும் பொசசிவாக இருக்க மாட்டேங்கிற? உனக்குத்தான் நான் என் பேபியோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையா? கவின் அதிர்ச்சியில் உறைந்து போனான். விமலின் இந்த குரலையும் சுட்டித்தனமான பாவனையையும் பார்த்து அவனுக்கு சிரிப்பு வந்தது.
கவின், அடேய் விமல், என்னடா இது? நிஷாவோட பேய் உன் மேல வந்துருச்சாடா? நீ சும்மா காமெடி பண்றேடா. நிஷா கலகலவெனச் சிரித்தாள். ஆமாம் அண்ணா, என் பேபி இன்னைக்கு என் சுட்டி அவதாரம் எடுத்திருக்கார். நீங்க என் கூட சேரலைன்னா அவர் கோபப்படுவார். அங்கிருந்த ஊழியர்கள் அனைவரும் விமலின் இந்த சுட்டித்தனமான பேச்சை பார்த்து சிரித்து மகிழ்ந்தனர். விமல் தன் சீரியஸ் இமேஜை காப்பாற்ற முடியாமல் நிஷாவின் சவாலுக்காக சிரிக்க வேண்டியிருந்தது. மாலை நான்கு மணிக்கு ஒரு முக்கியமான வீடியோ கான்ஃபரன்ஸ் மீட்டிங் நடந்தது. விமல் சுட்டித்தனமாக செயல்படுவதை இந்த மீட்டிங்கில் காட்டக்கூடாது என்று நினைத்தார். ஆனால் நிஷா அவருக்கு ஒரு புதிய சவால் கொடுத்தாள். நிஷா விமலுக்கு ஒரு ரகசிய மெசேஜ் அனுப்பினாள். பேபி, மீட்டிங்கில் நீங்கள் ரொம்ப சீரியஸாக இருந்தா நான் உங்களை கோபப்படுத்துவேன். நீங்கள் மீட்டிங்கில் ஒரு பேபி ஸ்டைலில் சைகை பண்ணணும். மீட்டிங் நடந்தபோது விமல் டெக்னிக்கல் அம்சங்களை பற்றி பேசிக்கொண்டிருந்தார். ஒரு முக்கியமான விஷயம் வந்தபோது விமல் அதை சொல்லத் தயங்கினார். நிஷா விமலை பார்த்து கண் சிமிட்டினாள். விமல் வேறு வழியின்றி அந்த முக்கியமான விஷயம் வந்தபோது தன் கையை மெல்ல தன் வாய்க்கு அருகில் வைத்து, அம்மா, எனக்கு கொஞ்சம் பயமாயிருக்கு என்று ஒரு குழந்தை போலச் சைகை செய்தார். வீடியோவில் இருந்த உயர் அதிகாரிகள் யாரும் அதை கவனிக்கவில்லை. ஆனால் நிஷா, கவின் மற்றும் அந்த அறையில் இருந்த அனைவரும் விமலின் அந்த சுட்டித்தனமான சைகையை பார்த்து சிரிப்பை அடக்கிக் கொண்டனர். மீட்டிங் முடிந்ததும் நிஷா விமலின் கேபினுக்குள் ஓடி வந்தாள். நிஷா, ஐயையோ பேபி, நீங்க மீட்டிங்ல குழந்தை மாதிரி சைகை பண்ணீங்களா? என்னால் சிரிக்காம இருக்க முடியல. நீங்க இந்த உலகத்திலேயே ரொம்ப ஸ்வீட். நான் உங்களை ரொம்ப லவ் பண்றேன் என்று உணர்ச்சி வசப்பட்டு விமலை இறுக்கமாக அணைத்து கொண்டாள். விமல் நிஷாவின் காதலை உணர்ந்து, போதும் நிஷா, உன் பிறந்த நாளுக்காக நான் எல்லா சுட்டித்தனமும் பண்ணிட்டேன். என் சீரியஸ் இமேஜ் போயிடுச்சு. ஆனா உன் சந்தோஷத்தை பார்த்தா எனக்கு அது கவலை இல்லை. நீதான் என் லைஃப் என்று காதலுடன் கூறினார். நிஷா விமலின் கழுத்தில் முத்தமிட்டு, இன்னைக்கு நைட் முழுவதும் நான் உங்களுக்கு இந்த சவாலுக்கான ரொமான்டிக் முத்தம் பரிசு தரேன் என்று கண் சிமிட்டினாள். அந்த நாள் நிஷாவின் பிறந்த நாள் மட்டுமல்ல, விமல் தன் சுட்டி வைஃப்காக தன் சீரியஸ் முத்திரையை துறந்து ஒரு குழந்தையைப் போல அன்பை வெளிப்படுத்திய ஒரு மறக்க முடியாத காதல் தினமாக அமைந்தது. விமல் மற்றும் நிஷாவின் வீட்டின் வரவேற்பறை. ஒரு வியாழக்கிழமை இரவு ஒன்பது மணி. விமல் தங்கள் எதிர்காலத்திற்கான ஒரு முக்கியமான நிதி திட்டத்தை உருவாக்கிக் கொண்டிருந்தார். அடுத்த சில வருடங்களில் ஒரு பெரிய வீடு வாங்க வேண்டும் என்ற கனவு அவர்களுக்கு இருந்தது.
விமல் தன் லேப்டாப்பில் சிக்கலான கிராஃபிக்ஸ் மற்றும் எண்களுடன் சீரியஸாக அமர்ந்திருந்தார். நிஷா அவர் அருகில் அமர்ந்து விமலின் அந்த கார்ப்பரேட் முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். நிஷா, ஹே பேபி, என்ன இது? எல்லாம் நம்பர்ஸ் கிராப்ஸஸாக இருக்கு. எனக்கு இதெல்லாம் பார்த்தா தூக்கம் வருது. நீங்க ஏன் இவ்வளோ சீரியஸாக இருக்கீங்க என்று சலிப்புடன் கேட்டாள். விமல் நிஷாவின் கையை பிடித்து, இது நம்ம எதிர்காலத்துக்கானது நிஷா. பெரிய வீடு, கார் வாங்கணும்னா சரியாக சேமிக்க வேண்டும். நான் இதை சீரியஸாக எடுத்தாதான் நம்ம கனவு நிறைவேறும் என்றார். நிஷா, ஐயையோ பேபி, நான் சேமிக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? நீங்க என் மேல லவ் வச்சிருந்தால் இந்த நிதி திட்டத்தை என் கூட சேர்ந்து சுட்டித்தனமா செய்யணும். அப்போதான் எனக்கு புரியும். விமல் நிஷாவின் ஆசையை மறுக்க மனமில்லாமல் நிதி திட்டத்தை தன் லேப்டாப்பில் நிஷாவுக்கும் புரியும் விதத்தில் விளக்க ஆரம்பித்தார். விமல், சரி நிஷா, இங்க பாரு, நம்ம வருமானத்திலிருந்து இவ்வளவு முதலீடு செய்யணும், மீதித்தான் செலவு செய்ய முடியும். இதுல ஏதாவது டவுட் இருந்தா நீ கேட்கலாம். நிஷா விமலின் டென்ஷனை குறைக்க ஒரு சுட்டித்தனமான கேள்வியை தொடுத்தாள். நிஷா, பேபி, இந்த முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்றீங்களே, அதில் நீங்கள் தினமும் எனக்கு எத்தனை பேபி முத்தங்கள் கொடுக்கணும்னு எங்கேயாவது ஒரு ஆப்ஷன் இருக்கா? அதுதான் என் லைஃப்பில் ரொம்ப முக்கியமான முதலீடு. விமல் சிரிப்பை அடக்கி கொண்டு நிஷாவின் தலையை தட்டினார். நிஷா, இது ஃபைனான்ஸ் பிளான், ரொமான்ஸ் பிளான் இல்லை. சும்மா இரு சுட்டி. நிஷா, அப்படியா? அப்போ இந்த கடன் எல்லாம் ஏன் வருது? நம்ம கிட்ட ஏற்கனவே ஒரு பெரிய கடன் இருக்குல்ல, அது நான் உங்க மேல வச்சிருக்கிற அளவே இல்லாத அன்பு. அதுக்குத்தானே நீங்க வட்டியும் முதலுமா ரொமான்ஸ் பண்றீங்க என்று கலகலவென பேசினாள். விமல் நிஷாவின் சுட்டித்தனமான கேள்விகளால் மனம் இலகுவானது. அவர் நிஷாவை பார்த்து சிரித்துக்கொண்டே நிதி திட்டத்தை இன்னும் எளிமையாக விளக்க ஆரம்பித்தார். விமல், சரி நிஷா, நீ சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்கு. முதலீடு எவ்வளோ முக்கியமோ அதே போலத்தான் நம்ம காதல் முதலீடும் முக்கியம். இதை இந்த ஃபைலில் நான் சேர்த்துக்கிறேன். ஆனா இப்போ நீ சீரியஸா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். விமல் நிஷாவிடம் ஒரு முக்கியமான முதலீட்டு திட்டத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். அது மிகவும் சிக்கலான ஒரு திட்டம். விமலின் கவனம் முழுமையாக லேப்டாப்ல இருந்தது. விமல், நிஷா, இந்த ரெண்டு ஆப்ஷனில் எது பெஸ்ட்டுன்னு நீ சொல்லணும். இது லாபம் அதிகமாக கொடுக்கும், ஆனா ரிஸ்க் அதிகமாக இருக்கும். அதைவிட இதுதான் சேஃப்டி என்று பேசிக்கொண்டிருந்தார். திடீரென நிஷா எழுந்து விமலின் லேப்டாப்பை கண்ணிலிருந்து மறைத்தாள். அவள் விமலின் கண்ணை பார்த்து பேச ஆரம்பித்தாள். நிஷா, ஹே பேபி, இந்த ரெண்டு ஆப்ஷனில் நீங்க எதை தேர்ந்தெடுத்தாலும் எனக்கு லாபம்தான். ஆனா இந்த சுட்டி ஒரு புது ஆப்ஷன் சொல்றேன். நீங்க லாபம் அதிகமா இருக்கும்னு சொன்ன ஆப்ஷனை தேர்ந்தெடுங்க. ஆனா ரிஸ்க் எடுத்தால் எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கணும். இதுதான் என் சேலஞ்ச் என்று சவால் விடுத்தாள். விமல் நிஷாவின் இந்த திடீர் சவாலால் திகைத்து போனார். நிஷா அவரை சீரியஸாக முடிவெடுக்க விடாமல் விளையாட்டாக பேசிக் கொண்டிருந்தாள். விமல் நிஷாவின் இந்த சுட்டித்தனமான சவாலை ஏற்றுக்கொண்டார். சரி நிஷா, நான் இந்த முதலீட்டில் ரிஸ்க் எடுக்கிறேன். ஆனா இந்த ரிஸ்கால் நமக்கு லாபம் வந்தா நீ எனக்கு டபுள் ட்ரீட் தரணும் என்று விமல் நிஷாவுக்கு ரொமான்டிக் சவால் கொடுத்தார். விமல் நிஷாவின் நம்பிக்கையை கருத்தில் கொண்டு அதிக லாபம் தரக்கூடிய சற்று ரிஸ்கான முதலீட்டு ஆப்ஷனை தேர்ந்தெடுத்தார். விமலும் நிஷாவும் தங்கள் நிதி திட்டத்தை ஒருவரையொருவர் கேலி செய்து சவால் கொடுத்து வெற்றிகரமாக முடித்தனர். விமல் நிஷாவை அணைத்து, நிஷா, உன்னோட சுட்டித்தனமான கேள்விகளும் சவாலும் தான் நான் இந்த சீரியஸ் வேலையை சிரிக்க சிரிக்கச் செய்ய வச்சது. என் வாழ்க்கையில் நீதான் என் பெரிய positive investment. I love you darling என்று நெகிழ்வுடன் கூறினார். நிஷா, எனக்கு தெரியும் பேபி, நான் உங்க காதல் முதலீடு இல்லையா? இந்த முதலீட்டுல எப்பவும் லாபம்தான் வரும் என்று சிரித்துக்கொண்டே சொன்னாள். சில மாதங்கள் கழித்து விமல் நிஷாவின் சவாலின் பேரில் எடுத்த அந்த முதலீட்டு முடிவால் அவர்கள் எதிர்பார்த்ததை விட இரண்டு மடங்கு லாபம் கிடைத்தது. அந்த வெற்றிக்கு பிறகு விமல் நிஷாவுக்கு ஒரு பெரிய வைர மோதிரம் பரிசாக கொடுத்தார். மோதிரத்தை பெற்ற நிஷா விமலின் அருகில் வந்து அவர் கன்னத்தில் முத்தமிட்டாள். நிஷா, இந்த மோதிரம் ரொம்ப பிடிச்சிருக்கு பேபி. ஆனா இந்த லாபத்தை விட நீங்க என் மேல வச்சிருக்கிற காதல் தான் எனக்கு பெரிய பரிசு. நீங்க தான் என் லைஃப்ல இருக்கிற பெரிய வெற்றி என்று உணர்ச்சி வசப்பட்டு அதே சமயம் சுட்டித்தனத்துடன் கூறினாள். விமலுக்கு புரிந்தது. நிதி திட்டம் எவ்வளவு சீரியஸாக இருந்தாலும் நிஷாவின் சுட்டித்தனமான காதல்தான் அவர்களின் வெற்றிக்கு அடிப்படையாக இருந்தது.